பிரைஸ் லார்ட். திருப்பாடல்கள் எண்பத்தி நான்கு இறை வார்த்தை நாலு. உமது இல்லத்தில் தங்கியிருப்போர் நற்பேறு பெற்றோர், அவர்கள் எந்நாளும் உம்மை புகழ்ந்து கொண்டே இருப்பார்கள். ஆமென். அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, உம்முடைய இல்லத்தில் தங்கி இருக்கிறவங்க நற்பேறு பெற்றோர் என்று சொல்லியிருக்கிறீங்க தகப்பனே. ஆம் தகப்பனே, மகா உன்னதமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். நியாயாதிபதியே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை விடுவிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். எனக்காக இறங்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நான் நம்பி இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் வாய்க்கு காவலாய் இருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு தயவு செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். அதிகாலையில் உமது கிருபையை கேட்க பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் நடக்க வேண்டிய வழி எனக்கு காண்பிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருபவரே உமக்கு ஸ்தோத்திரம். நல்ல ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. உமது இல்லத்தில் தங்கியிருப்போர் நற்பேறு பெற்றோர், அவர்கள் எந்நாளும் உம்மை புகழ்ந்து கொண்டே இருப்பார். ஆம், ஸ்தோத்திரிக்கிறோம். பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று உம்மை நோக்கி ஸ்துதித்து கொண்டிருக்கிற விண்ணகத்தில் அப்பா உம்மை நோக்கி ஆராதித்து கொண்டு இருக்கிறாங்கப்பா. தேவதூதர்கள் நடுவில் அப்பா திவ்ய நாட்களை பிரசன்னமாக இறங்கியிருக்கிறீங்க ஆண்டவரே. அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. வார்த்தையின் தேவன் அப்பத்தின் வடிவில் இருக்கிறீங்க அப்பா, நா வடிவில் இருக்கிறீங்க, புறா வடிவில் இருக்கிறீங்க, நெருப்பு வடிவில் இருக்கிறீங்கப்பா. அந்த நாளில் கூட ஆண்டவரே எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை கொடுங்க ஆண்டவரே. ஆசீர்வாதத்தின் மழையினால் எங்களை நிரப்புங்க அப்பா. உம்மால் ஆகாதது ஒன்றுமே இல்லை ஆண்டவரே. துதி செய்ய தொடங்கியதும் எதிரிகள் தங்களுக்குள் வெட்டுண்டு நீ மடியே செய்தீர் ஆண்டவரே. எவ்வளவு அற்புதமாக அன்று அன்று இஸ்ரேல் மக்களை வழிநடத்தி வரும்போது அமலே அமலேக்கியர்கள் அப்பா இஸ்ரேலுக்கு எதிர்க்காக போராடி கொண்டிருந்த போது மோசேயை கரங்களை விரித்து ஜெபித்த போது ஆண்டவர்களை அவர்களை நீ எதிரிகளை ஓட செய்தீர் ஆண்டவரை. எவ்வளவு அற்புதம் செய்தீங்கப்பா. கடந்து வந்த பாதைகளை நினைத்து பார்க்கிறோம். கண்ணீரோடு கர்த்தாவே உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. அப்பா, வருடம் முழுவதும் எங்களை அற்புதமாய் பாதுகாத்தீரையா. நன்றியவே. ஜீவனை கொடுத்து, உணவு கொடுத்து, உடையை கொடுத்து, குடும்பத்தை கொடுத்து, இருப்பிடத்தை கொடுத்து, எங்களுக்கு பொருளாதாரத்தை கொடுத்து, உடல் சுகத்தை கொடுத்து, நோயிலிருந்து விடுதலை கொடுத்து, எல்லாவித ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறீங்கப்பா. ஆசீர்வாதத்தை மழையை கொடு கொடுத்திருக்கிறீங்கப்பா. அதற்காய் நன்றி, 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 நன்றி அப்பா. அந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எவ்வளவோ தொழில் செய்கிறப்பா, விவசாயிகளை ஒப்பு கொடுக்கிறோம், இராணுவ வீரர்கள், ஈபி தொழிலாளி, கட்டிட தொழிலாளி, துப்புரவு தொழிலாளர், ஓட்டுநர், நடத்துனர், மருத்துவர், செவிலியர், திருச்சபை தலைவர்கள் இருக்கிறாங்கப்பா. இன்னும் எவ்வளவோ பேர் இந்த உலகத்தில் இருக்கிறாங்கப்பா. ஒவ்வொருவரும் இந்த நேரத்தில் இந்த இரவு பொழுது அப்பா நாங்கள் நினைவு கூறுகிறோம் தகப்பனே.
அவருடைய செய்கிற தொழிலை ஆசீர்வதிக்க தகப்பனே. குடும்பத்தில் நடத்தி கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்ப பெண்களை ஆண்டவரை ஒப்பு கொடுக்கிறப்ப, ஆண்கள், பெண்கள், பிள்ளைகள், பெரியோர், முதியோர், சிறியோர் அனைவரும் ஒப்பு கொடுக்கிறப்ப, அந்த உலகத்தில் நடக்கிற எல்லா விதமான ஆசீர்வாதங்களை ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு நீங்கள் தாங்க ஆண்டவரே. அப்படியா இந்த இரவு பொழுது நீங்கள் தரப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே, கொடுத்த அனைத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. அப்பா ஆயிரம் நாவுகள் பத்தாத ஆண்டவரே உமக்கு நன்றி சொல்ல ஆண்டவரே. உன் பாதம் அமர்ந்து இந்த இரவு பொழுதாக்கா நாங்கள் ஜெபித்து கொண்டு இருக்கிறோப்பா, ஜெபித்து கொண்டு இருக்கிற தகப்பனே, எங்களை ஒரு விசையாய் கண்ணோக்கும், ஒரு விசையாய் கண்ணோக்கும் அப்பா. அந்த விடுகின்ற காலை பொழுது அப்பா புது வருடத்தின் நாளாய் இருக்கிற ஆண்டவரே, எங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருக்கணும் ஆண்டவரே. உம்மை நாங்கள் தேடிக்கொண்டிருக்கிற தகப்பனே, உம்முடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு கூட எதிர்நோக்கோடு நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறப்ப எங்கள் எதிர்நோக்கு ஒருபோது வீணாகாதபடிக்கு நீரை ஆசீர்வதி கொடுங்க. இந்த நாளோட ஆசீர்வதிக்க ஆசீர்வதித்து எல்லையில்லாத நன்மைகளால் நிரப்புவேன். கடற்கரை மணலை போல வானத்தை நட்சத்திரங்களை போல உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. அந்த ஆசீர்வாதத்தை எங்கள் ஒவ்வொருவருடைய வீட்டிலும் இல்லத்திலும் உலகத்திலும் ஒவ்வொருவருக்கும் நீங்கள் பொழிந்தருள வேண்டுமாய் கெஞ்சி கொண்டாடுகிறோம். இதெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவை கொண்டாடுகிறோம். ஆமென்.